வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலும் மறைந்து கிடக்கும் கோவில்கள், சான்றுகள், ரகசியங்கள், அவற்றில் மிக சிலதான் உலகுக்கு தெரிய வருகிறது. இன்று நாம் காணப்போவது உலகமே அறியாத ஒரு புனித இடம், சதுர்மேலேஸ்வரம் குகை சிவன் கோயில். இதை யார் கட்டினார்கள்? இந்த குகை கோயில் இந்தியாவின் ஒரு புறநகர பகுதியில் மக்கள் அதிகம் அறியாத இடத்தில் அமைந்துள்ளது. இதை யார் கட்டினார்கள், எப்பொழுது கட்டினார்கள் என்ற கேள்விக்கு தெளிவான பதில் எதுவும் இல்லை. ஆனால் சில வரலாற்று அறிஞர்கள் கருதுவது, இது பல்லவ காலத்திலோ சோழர் காலத்திலோ கட்டப்பட்டிருக்கலாம் என்று. சாதாரண குகையல்ல இது. கல்லை செதுக்கி உருவாக்கப்பட்ட சிவாலயம். குகையின் மையத்தில் ஒரு லிங்கம், அதற்கு பக்கத்தில் சதுர வடிவ அமைப்பு. அதனால்தான் இதற்கு பெயர் சதுர்மேலேஸ்வரம். கோவில் சுவர்களில் கைவினை கலை, சின்ன சின்ன வடிவங்கள், கைவினை சிற்பங்களின் காட்சிகள். தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்கிறார்கள். இங்கு வரும் பக்தர்கள் சொல்வதாம், இந்த குகைக்குள் நுழைந்தவுடன் ஒரு வித்தியாசமான ஆன்மீக ஆற்றல் அவர்களை ஆட்கொள்ள கொண்டிருக்கிறது. சிவபெருமானின் திருசக்தி இன்னும் உயிரோடு இருப்பது போல. சிலர் இந்த இடம் சித்தர்களின் தியான குகையாகவும் இருந்திருக்கலாம் என்கிறார்கள். ஆனால் இன்னும் பல கேள்விகள் பதிலின்றி உள்ளன. ஏன் இந்த கோயில் வரலாற்றில் குறிப்பிடப்படவில்லை? ஏன் இங்கு பொதுமக்கள் அதிகம் வருவதில்லை? இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ரகசியங்கள் அந்த குகையின் இருண்ட பக்கத்தில் மறைந்துதான் கிடக்கிறது. இந்தியாவின் ஒவ்வொரு கல்லிலும், ஒவ்வொரு குகையிலும், ஒவ்வொரு கோயிலும் ஆயிரம் கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. சதுர்மேலேஸ்வரம் குகை சிவன் கோயில் உலகம் அறியாத, ஆனால் நம் பாரம்பரியத்தின் பெருமையை வெளிப்படுத்தும் புனித இடம். ஒரு நாள் இந்த ரகசியம் உலகம் முழுக்க தெரிய வரும். நன்றிகள் பல.